கை குலுக்க மறுத்த விவகாரம் பாகிஸ்தான் அணியை விளாசிய இந்திய முன்னாள் கேப்டன். நட்பு ஆசிய கோப்பை லீக் சுற்றில் பாகிஸ்தானை இந்திய அணி எளிதில் வீழ்த்தியது. துபாய் அதில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு அணிகள் பங்கேற்றுள்ள பதினேழாவது ஆசிய கோப்பை கிரிக்கெட்டு தொடர் துபாய் மற்றும் அபுதாபியில் நடந்து வருது. இதில் பங்கேற்றுள்ள எட்டு அணிகள் இரு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஏ பிரிவில் நடப்பு சாம்பியன் இந்தியா, பாகிஸ்தான், ஓமன், ஐக்கிய அரபு அமீரக அணிகளும், பி பிரிவில் இலங்கை, ஆப்கானிஸ்தான், வங்காளதேசம், ஹாங்காங் அணிகளும் இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு அணியும் தங்கள் பிரிவில் உள்ள மற்ற அணிகளுடன் தலா ஒரு முறை மோத வேணும். லீக் முடிவில் இரு பிரிவிலும் டாப் டூ இடங்களை பிடிக்கும் அணிகள் சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு முன்னேறும். இதன் லீக் சுற்று இன்றுடன் நிறைவடைய உள்ளது. அதில் இந்தியா, ஓமன் அணிகள் மோதுது. நடப்பு சாம்பியனான இந்திய அணி தனது முதல் டூ ஆட்டங்களில் முறையே யுஏஇ மற்றும் பாகிஸ்தானை எளிதில் வீழ்த்தி சூப்பர் ஃபோர் சுற்றுக்கு முதல் அணியாக தகுதி பெற்று அசத்தியது. இதில் பரம எதிரியான பாகிஸ்தானுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் எளிதில் வெற்றி பெற்றது. போட்டி முடிஞ்சதும் இரு வீரர்களும் கை குலுக்குவது வழக்கம். ஆனால் இந்த ஆட்டம் முடிஞ்சதும் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்குவதை தவிர்த்து விட்டனர். பாகிஸ்தான் வீரர்கள் கை குலுக்குவதற்காக களத்தில் இருந்த நிலையில் இந்திய வீரர்கள் வெளியேறினாங்க. இந்த விவகாரம் சர்ச்சையானது. இதனை பாகிஸ்தானை சேர்ந்த பல முன்னாள் வீரர்கள் விமர்சித்து வருகின்றனர். அதன் உச்சமாக பாகிஸ்தான் முன்னாள் வீரரான முகமது யூசப் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவை பன்றியுடன் ஒப்பிட்டு விமர்சித்தார். அத்துடன் நடுவர்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி போட்டியில் வெல்வதற்காக இந்தியா வெட்கப்பட வேண்டும் எனவும் அவர் விமர்சித்திருந்தார். இதனை பார்த்த இந்திய ரசிகர்கள் அவரை சமூக வலைதளங்களில் வறுத்தெடுத்தனர். மேலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியமும் போட்டி நடுவர் ஆண்டி பைகிராப்ட் ஆசிய கோப்பைக்கான நடுவர் குழுவில் இருந்து நீக்க வேண்டும் என ஐசிசிக்கு கோரிக்கை வைத்தது. ஆனால் ஐசிசி பாகிஸ்தான் வாரியத்தின் கோரிக்கையை நிராகரித்தது. இந்நிலையில் கை குலுக்காததை சர்ச்சையாக்க தேவையில்லை என இந்திய முன்னாள் கபில் தேவ் கூறியுள்ளார். அத்துடன் இந்தியாவை குறை சொல்லாமல் கிரிக்கெட்டில் முன்னேறும் வழியை பார்க்குமாறு அவர் பாகிஸ்தானை விளாசியுள்ளார்.
இது குறித்து பேசிய அவர், இவை எல்லாமே சிறிய விஷயங்கள் தான். ஒருவர் கிரிக்கெட்டில் விளையாடுவதில் கவனம் செலுத்த வேணும். யாராவது கை குலுக்க விரும்பவில்லை என்றால் அதை இரு தரப்பினரும் பெரிய பிரச்னையாக்க தேவையில்லை. தவறான கருத்துக்களை தெரிவிப்பது சரியல்ல. ஆனால் சில கிரிக்கெட் வீரர்கள் சர்ச்சையை ஏற்படுத்தும் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தான் அணி நல்ல கிரிக்கெட் விளையாடவில்லை. அவர்கள் அதில் முன்னேற்றம் காணும் வழியை தேட வேணும். கை குலுக்குவது அல்லது கட்டிப்பிடிப்பது என்பது ஒருவரின் தனிப்பட்ட விருப்பம். இந்திய அணி கடந்த இருபது ஆண்டுகளாக மிக சிறப்பாக விளையாடி வருது. குறிப்பாக ஐ சி சி தொடர்களில் அணி வந்து அபாரமாக செயல்படுது. நமது கிரிக்கெட் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இந்திய அணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதாவது ஆசிய கோப்பையை வெல்லும் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறேன் என கூறினார்.